ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது ரொம்ப ஜூஸியான டேஸ்டியான தேங்காய் பாறைங்க. இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கப் தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப் ரவா எடுத்துக்கோங்க. ரவா வந்து நம்ம எந்த ரவாவாக இருந்தாலும் பரவாயில்ல, உப்புமா செய்கிறதா இருந்தாலும் சரி, அதை விட ரொம்ப சன்னமாக இருக்கிற ரவா இருந்தாலும் சரி, எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்லைங்க. வறுத்தது வறுக்காது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம ஒரு முறை கொஞ்சம் நேரம் வச்சு ஒரு நிமிஷம் வறுத்துக்க தாங்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ரெண்டு கப் சர்க்கரை அளந்து எடுத்திருக்கேன். இந்த இதெல்லாம் வந்து இந்த பொருள் வந்து மூணு வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் சர்க்கரை வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தேங்காய், ஒரு கப் ரவா, அதுக்கு ரெண்டு கப் சர்க்கரைங்க, ஒரு கப் தண்ணி ஊற்றணும் பாகு வைக்கிறதுக்கு. இப்போது உங்களுக்கு ரவாவை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ரொம்ப தீய விட்டுறாதீங்க, லைட்டாக சிம்மில் வச்சு சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே போல் நம்ம தேங்காய் எடுத்து வச்சிருந்த தேங்காவையும் சும்மா கொஞ்ச நேரம் ரொம்ப அந்த ஜூஸி தன்மை வந்து போயிடாமல் இந்த மாதிரி நல்லா வந்து பூ பூவாக திருவி வச்சுக்கோங்க. அந்த ஓடோட திருவிடாமல் நல்லா வெள்ளை பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுக்குமே நம்ம சேனலில் ஒரு டிப்ஸ் கூட போட்டிருக்கோங்க, இந்த மாதிரி எப்படி நம்ம பூவாக திருவுறது அப்படிங்கிறதுக்கும். டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இதையுமே நீங்கள் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கலர் மாறக்கூடாதுங்க, ரொம்ப நேரமும் போட்டு வதக்கிடக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்குனா போதும் ரெண்டு ஐட்டமுமே. இது வந்து நீங்கள் லூஸாக ரொம்ப வந்து டைட்டாக அமுக்கி அமுக்கிலாம் அளக்க வேண்டாம். மெஷரிங் கப்பில் சும்மா லூஸாகவே நீங்கள் அளந்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, இது போதும். இதை வந்து நம்ம இறக்கி இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம தண்ணி கரெக்டாக நம்ம அளந்து வச்சுருக்கிறது ரெண்டு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நமக்கு கம்பி பதம் வரணுங்க. இந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது கம்பி பதம் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ரவாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் ஃபைனாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ நமக்கு கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ரொம்ப கம்பி பதம் வரல, இன்னும் கொஞ்சம் விட்டு விட்டு தான் வந்துட்டுருக்கு. நான் அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு அஞ்சு செகண்டு பத்து செகண்ட்லேயே மறுபடியும் கம்பி வந்துடும். இப்போ எனக்கு வந்துருச்சுங்க. நான் அதை மறுபடியும் பார்த்துட்டு தான் இப்போ நான் தேங்காவையும் போடுறேன். உடனே ரவாவையும் போட்டுருங்க. நல்லா இப்போ இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி இது வந்து நல்லா ஒரு சுருளை வரும் அப்படியே உங்களுக்கு. இதுக்கு நெய்யோ எண்ணெயோ தேவை கிடையாது.
இந்த சர்க்கரையுமே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் கூட நீங்கள் வந்து லைட்டாக கரைசல் கூட போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேங்க. அது ஒரு ரெண்டு பிஞ்சு போட்டுக்கிறேன். இப்போ இந்த ரவாவும் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் முந்திரி பருப்பை பொடிச்சு வச்சுருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. இல்லை பெரிய முந்திரி பருப்புகளாகவும் நம்ம போ நெய்யில் வறுத்துட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருந்ததுனால அதை நான் அப்படியே இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா உங்களுக்கு அந்த பாகெல்லாம் அப்படியே அப்சார்ப் ஆகிட்டு உங்களுக்கு அப்படியே நல்லா சுருண்டு வந்துடும் பக்குவம். அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து இறக்கிடலாங்க. ரொம்ப இருக்கிற அளவுக்கு விட்டிங்கன்னா ரொம்ப அப்புறம் கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு கடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே ரொம்ப நேரம் வச்சிட்ருக்காமல் இப்போ நான் கரெக்டாக ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆயிருக்குதுங்க எனக்கு. பாருங்கள், நல்லா சுருளை வந்துருச்சு, ஒட்டாமல் வந்துருச்சு. இது வந்து சில்வர் பாத்திரங்கிறதுனால உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி உங்களுக்கு நீங்கள் நான்ஸ்டிக்லாம் செஞ்சிங்கன்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாதுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே போதுங்க. நமக்கு நல்லா சின்ன சின்னதாக பர்ஃபி மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் நெய் தடவுனா ஒரு பிளேட்டில் நம்ம வந்து நான் போட்டுக்கிறேன். மற்றபடி நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ணலங்க. இந்த பிளேட்டில் மட்டும் நம்ம ஒட்டாமல் இருக்கிறதுக்காக போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இதை நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம பால் ஷேப்பில் கூட உருட்டி தேங்காய் லட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பர்ஃபியாக செய்கிறதுனால, தேங்காய் பாறைங்கிறதுனால உங்களுக்கு நம்ம பர்ஃபி ஷேப்பில் தான் செய்வோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நமக்கு வேணுங்கிற அந்த இன்ச்சஸ் அளவு வந்து சைஸ் வந்து கொஞ்சம் திக்காக நல்லா பெருசாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சைடாக இது பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான டிஷ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இப்போ இது வந்து ஆறுனோன்னா நீங்கள் வில்லைகள் போட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.